பார்த்த அரசுகள் எல்லாம்
போன கதை தெரியுமா?
போன கதை தெரியுமா?
போன இடம் தெரியுமா?
போன இடம் தெரியுமா?
புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ.
புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ.
புரிஞ்சு போக்க மாத்திக்கோ.
புரிஞ்சு போக்க மாத்திக்கோ.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
22 ஆண்டுகளாக.
22 ஆண்டுகளாக.
புதிய பென்ஷனை ரத்து செய்ய.
புதிய பென்ஷனை ரத்து செய்ய.
போராட்டங்கள் நடக்குது.
போராட்டங்கள் நடக்குது.
ஆள மாத்தி பார்த்துட்டோம்.
ஆளை மாத்தி பார்த்துட்டோம்.
ஆட்சியை மாத்தி பார்த்துட்டோம்.
ஆட்சியை மாத்தி பார்த்துட்டோம்.
பிரச்சனை இன்னும் தீரவில்லை.
பிரச்சனை இன்னும் தீரவில்லை.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
தமிழகத்தின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
கலைஞரின் புதல்வரே.
கலைஞரின் புதல்வரே.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
தேர்தல் கால வாக்குறுதி.
தேர்தல் கால வாக்குறுதி.
என்ன ஆச்சு, எங்க போச்சு?
என்ன ஆச்சு, எங்க போச்சு?
ஆச்சு.
அடுத்த தேர்தல் வந்தாச்சு.
இன்னும் என்ன மௌனம் இங்க?
இன்னும் என்ன மௌனம் இங்கே?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாளிகள் நாங்கள் அல்ல.
ஏமாளிகள் நாங்கள் அல்ல.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இறுதி கட்ட எச்சரிக்கை.
இறுதி கட்ட எச்சரிக்கை.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
நிச்சயமாய் நாங்கள் இங்கே.
நிச்சயமாய் நாங்கள் இங்கே.
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்டு நிற்கின்றோம்.
ஒன்றுபட்ட எங்கள் முன் மேற்கு வங்க மாநிலத்தில்.
அரசும் கொடுத்தாச்சு. மேற்கு வங்க மாநிலத்தில்.
பழைய பென்ஷன் தொடர்கிறது.
பழைய பென்ஷன் தொடர்கிறது.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
மோடியோட தாளத்துக்கு.
மோடியோட தாளத்துக்கு.
ஆட்டம் போடும் தமிழக அரசே.
ஆட்டம் போடும் தமிழக அரசே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாளிகள் நாங்கள் அல்ல.
ஏமாளிகள் நாங்கள் அல்ல.
ஒருங்கிணைந்த திட்டம் என்று.
ஒருங்கிணைந்த திட்டம் என்று.
பெயரை மாற்றி, பெயரை மாற்றி.
பெயரை மாற்றி, பெயரை மாற்றி.
புதிய பென்ஷன் சட்டத்தை.
புதிய பென்ஷன் சட்டத்தை.
அமுல்படுத்த துடிக்கின்ற.
அமல்படுத்த துடிக்கின்ற.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
உந்தன் போக்கை கண்.